ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சக்தி வாய்ந்த நவராத்திரி மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், புரட்டாசி மாதம் எந்த அளவிற்கு வந்து பெருமாளுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறதோ அதே போல தான் புரட்டாசி மாதம் என்பது அம்பிகையின் வழிபாட்டிற்கு வந்து மிகவும் முக்கியமாக ஒன்றாக இருக்கிறது. இதற்கு காரணம் வந்து புரட்டாசி மாதத்தில் தான் வந்து நவராத்திரி திருவிழா நடைபெறும். துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி என்று முப்பெரும் தேவியரையும் வந்து வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகத்தான் இந்த நவராத்திரி நாட்கள் திகழ்கிறது. இந்த நாட்களில் வந்து நாம் சொல்ல வேண்டிய எளிமையான மூன்றெழுத்து மந்திரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நவராத்திரி சமயத்தில் வந்து பலரும் வந்து தங்களுடைய இல்லத்தில் வந்து படி அமைத்து அதில் வந்து கொலு பொம்மைகளை வைத்து வழிபாடு செய்வார்கள். இன்னும் சிலரோ வந்து கொலு வைக்காமல் கலசம் வைத்து வழிபாடு செய்வார்கள். இன்னும் சிலரோ வந்து கொலு கலசம் வைக்காமல் அணையா தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வார்கள். இன்னும் சிலரோ வந்து இதை மூன்றையுமே வந்து செய்யாமல் 9 நாட்களும் வந்து வழிபாடு மட்டும் செய்வார்கள். இது எதுவுமே செய்ய இயலாத சூழ்நிலையில் இருப்பவர்கள் அதே சமயம் முப்பெரும் தேவியரின் அருளையும் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்கன்னா சொல்ல வேண்டிய இந்த மந்திரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். நவராத்திரி சமயத்தில் நாம் அம்பிகை வழிபாடு செய்யும் பொழுது துர்க்கை அம்மனின் அருளால் வந்து மன தைரியமும் வீரமும் நமக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியை வழிபாடு செய்வதன் மூலம் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். மேலும் சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வதன் மூலம் கல்வியில் வந்து சிறந்து விளங்குவோம், நல்ல ஞானத்தை வந்து பெறுவோம் என்று சொல்லி கூறப்படுகிறது. இப்படி நாம நவராத்திரி சமயத்தில் கொலு வைத்து கலசம் வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் இவ்வளவு நன்மைகளை வந்து பெற முடியும். கொலு வைக்க முடியாத வழிபாடு செய்ய இயலாத சூழ்நிலையில இருப்பவர்கள் வந்து இந்த பலன் அனைத்தையும் வந்து பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்காக வந்து கூற வேண்டிய மந்திரத்தை பற்றி தான் நாங்கள் இப்பொழுது பார்க்கலாம். இந்த மந்திரத்தை வந்து காலையிலேயும் எழுந்து நம்மளுடைய உள்ளங்கையை பார்த்து 3 முறை வந்து கூறலாம். அல்லது வந்து அன்றைய நாள் வந்து நிறைவடைகிறதுக்கு இடையில, அதாவது 12 மணிக்குள்ள வந்து இந்த மந்திரத்தை நீங்கள் எப்போ வேணாலும் கூறலாம். இந்த நேரத்தில் வந்து கூறுகிறோம் என்பதை விட எந்த அளவிற்கு வந்து நாம் மனதார கூறுகிறோம் அப்படின்னு சொல்லித்தான் அதுதான் முக்கியம். இதில் வந்து துர்க்கை அம்மனுக்குரிய மந்திரம் இருக்கிறது, மகாலட்சுமிக்கு கூறிய மந்திரம் இருக்கிறது, சரஸ்வதி தேவிக்குரிய மந்திரம் இருக்கிறது. இந்த 3 மந்திரத்தையும் நாம தினமும் குறைந்தது வந்து 3 முறையாவது கூறினோம் என்று சொன்னால் கொலு வைத்த கலசம் வைத்து சிறப்பாக அனைத்து விதமான வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றுபவர்களுக்கும் இந்த அளவிற்கு வந்து பலன் கிடைக்குமோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் வந்து அனைத்தையும் நீங்கள் பெற முடியும் அப்படின்னு சொல்லி கூறுறேன். சாதாரணமாக வந்து மந்திரத்திற்கு இருக்கும் பலனை விட அதிக அளவு வந்து பிஜே மந்திரத்துக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த வகையில் துர்க்கை அம்மனுக்குரிய பிஜே மந்திரமாக வந்து கிரீம் எனும் மந்திரம் திகழ்கிறது. மகாலட்சுமி தாயாருக்குரிய பிஜே மந்திரமாக வந்து ஸ்ரீம் எனும் மந்திரம் வந்து திகழ்கிறது. சரஸ்வதி தேவிக்குரிய பிஜே மந்திரமாக வந்து ஐம் எனும் மந்திரம் வந்து திகழ்கிறது. இந்த 3 மந்திரங்களையும் நாம வந்து துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி என்று முப்பெரும் தேவியரையும் நினைத்து குறைந்தபட்சம் 3 முறை வந்து கூறும் பொழுது இவர்கள் மூவரின் அருளும் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த எளிமையான மூன்றெழுத்து மந்திரத்தை வந்து நவராத்திரி நாட்களில் வந்து தொடர்ச்சியாக தினமும் கூறுபவர்களுக்கு முப்பெருந்தேவியின் அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்க பெற்று வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களையும் பெறலாம் அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் வந்து நவராத்திரி காலத்தில் வந்து நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பயனுள்ளதாக பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.